எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க்கை நுணுக்கங்களையும் சிக்கல்களையும் ஆராய்ந்து பார்ப்பதற்கான ஒரு அழகான பயணம் இது. நான் கேட்கும் கேள்விகளும் நான் சொல்கிற பதில்களும் உங்கள் மனதிற்கும் வாழ்க்கைக்கும் புத்துணர்வு அளிக்கும். உங்கள் மனதில் எழும் கேள்விகளுக்கு இங்கு நீங்கள் விடை காணலாம். உங்களோடு உரையாட நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஜெட்டு ஏ போட்காஸ்டிவ்.
கேள்வியும் நானே, பதிலும் நானே. மனிதர்கள் என்ன காற்று சுவாசிக்க செய்கிறார்கள்? கேள்வி. பதில்: மனிதர்கள் ஆக்சிஜன் காற்றை சுவாசிக்கின்றனர். இது மூச்சு எடுக்கும்போது உடலுக்குள் செல்கிறது. ஆக்சிஜன் நுரையீரலில் உள்ள இரத்த திசுக்களில் கலந்து உடலின் அனைத்து பகுதிகளிலும் பரவுகிறது. இப்பகுதியில் ஆக்சிஜன் செல்களுக்கு ஆற்றலாக மாறி அவற்றின் செயல்பாட்டுக்கு உதவுகிறது. மூச்சை வெளிவிடும்போது கார்பன் டை ஆக்சைடு ஒரு கழிவுப் பொருளாக உடலிலிருந்து வெளியேற்றப்படுகிறது. இந்த செயல்முறை மூச்சு காற்று பரிவர்த்தனை எனப்படும். இது மனிதர்களின் உயிரியல் முக்கிய தேவைகளில் ஒன்றாகும். கேள்வி: எனக்கு குழப்பமாக உள்ளது. காற்று என்பது பொது. அதில் ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, nitrogen என பிற வாயுக்கள் எல்லாமே கலந்திருக்கும். மனிதர்கள் மூக்கு வாய் வழியாக எல்லாம் கலந்த காற்று தான் சுவாசிக்க செய்கிறார்கள். ஆக்சிஜன் சுவாசிக்க செய்கிறார்கள் என்று எப்படி சொல்லலாம்? அதுபோலவே வெளியிடும் காற்று கார்பன் டை ஆக்சைடு என்று எப்படி சொல்கிறார்கள்? பதில்: உங்கள் கேள்வி மிக நல்லது. உண்மையில் மனிதர்கள் மூச்சை எடுக்கும்போது காற்றில் உள்ள அனைத்து வாயுக்களையும் oxygen, nitrogen, carbon dioxide மற்றும் பிற வாயுக்கள் மூக்கு மற்றும் வாயின் மூலம் உடலுக்குள் எடுக்கின்றனர். இதனால் காற்றின் அனைத்து கூறுகளும் நுரையீரலில் செல்கின்றன. ஆனால் மூச்சு சுவாசிக்கும் போது மனிதர்கள் ஆக்சிஜனை உடலுக்கு பயன்படுத்துகிறார்கள். ஏனெனில் உடல் செல்களுக்கு தேவையான ஆற்றலை உருவாக்க ஆக்சிஜன் முக்கியம். நுரையீரலில் உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை இரத்த கோழிகள் உட்கொள்கின்றன. இது மூச்சு செயல்முறையின் மூலம் உடலின் செல்களுக்கு அனுப்பப்படுகிறது. மூச்சு காற்று வெளியேற்றும் போது உடல் செல்களில் உள்ள ஆற்றல் உற்பத்தி மிக்க செயல்முறைகளில் உருவான கார்பன் டை ஆக்சைடு மற்றும் உதிரிமான பிற வாயுக்கள் வெளியேறுகின்றன. அதாவது மூச்சு எடுக்கும்போது காற்றில் கலந்த அனைத்து வாயுக்களும் உடலுக்குள் செல்வது சரி. ஆனால் உடல் பயன்பாட்டிற்கு அதிகமான ஆக்சிஜனை மட்டுமே எடுத்துக்கொள்கிறது. மூச்சு வெளிவிடும்போது ஆக்சிஜன் பயன்படுத்தப்பட்ட பிறகு உருவாகும் கழிவான கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளியேற்றப்படுகிறது. மனிதர்களின் மூச்சு சுழற்சியில் மற்ற வாயுக்களும் இருக்கின்றன. ஆனால் அவை பெரும்பாலும் மாற்றமில்லாமல் உள்ளன. உதாரணமாக நைட்ரஜன். ஆகவே மூச்சு சுழற்சியின் விளைவாக ஆக்சிஜன் உட்கொண்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுகிறது என்பது உண்மை.
கேள்வி: விஷவாயு சுவாசித்து மயக்கம், மரணம் என்ற செய்தி வருகிறது. ஆக்சிஜன் தான் மனிதர் சுவாசிக்க முடியும் என்று சொல்வது சரியா? உங்கள் கேள்வி மிகவும் அற்புதமானது மற்றும் முக்கியமானதுமான விளக்கத்தை தேவைப்படுகிறது. மனிதர்கள் உண்மையில் காற்றில் கலந்த அனைத்து வாயுக்களையும் சுவாசிக்கிறார்கள். ஆக்சிஜன், நைட்ரஜன், கார்பன் டை ஆக்சைடு முதலியவை. ஆனால் உடலுக்கு தேவையானது ஆக்சிஜன் மட்டுமே. ஆக்சிஜன் மூலமாகவே செல்கள் ஆற்றல் உற்பத்தி நடக்கிறது. மற்ற வாயுக்கள் பெரும்பாலும் உடலால் பயன்படுத்தப்படாது. விஷவாயு சுவாசித்தால் என்ன ஆகிறது? விஷவாயுக்கள் சில நேரங்களில் சுவாசிக்கும் போது மூச்சு திணறல், மயக்கம் அல்லது மரணம் வரக்கூடும். இதற்கு காரணம் சில விஷவாயுக்கள் என்சைம்கள் அல்லது இரத்த திசுக்களை தாக்கி ஆக்சிஜனை பயனை தடுக்கின்றன. உதாரணம், கார்பன் மோனாக்சைடு ஹீமோகுளோபினுடன் தொடர்பு ஹீமோகுளோபினுடன் தொடர்பு கொண்டு ஆக்சிஜன் போக்கை தடுக்கிறது. சில வாயுக்கள் நுரையீரலின் செயல்பாட்டை நேரடியாக பாதிக்கின்றன. உதாரணம், அமோனியா, சல்பர் டை ஆக்சைடு போன்றவை நுரையீரலை உலர்ச்சியிலைக்கை தசைகளை சேதம் ஏற்படுத்தலாம். ஆக்சிஜன் மட்டுமே சுவாசிக்க முடியும் என்று சொல்வது சரியா? இல்லை. மனிதர்கள் சுவாசிக்கும் காற்றில் இருபத்தோரு சதவீதம் ஆக்சிஜன், எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன், மற்ற சின்ன அளவிலான வாயுக்கள் உள்ளன. ஆனால் உடல் ஆக்சிஜன் மட்டுமே எடுத்து பயன்படுத்துகிறது. மற்ற வாயுக்கள் பயன்பாடின்றி வெளியேற்றப்படுகின்றன. விஷவாயு மரணம் ஏற்படுவது எப்படி? சில நேரங்களில் விஷவாயுக்கள் அதிக அளவில் உள்ள காற்றை சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் கிடைப்பதை தடுக்கிறது. நுரையீரலான செயல்பாடுகளை முடக்கிறது. இது மூளைக்கும் மற்ற அவயவங்களுக்கும் ஆக்சிஜன் போக்கை தடை செய்யும். இதனால் மயக்கம், கோமா, மரணம் ஆகியவை ஏற்படலாம். அதனால் காற்றில் கலந்த ஆக்சிஜன் மட்டுமே உடலுக்கு தேவையானது என்ற உண்மை உள்ளது. ஆனால் நாங்கள் சுவாசிக்க சுவாசிக்கிற காற்றில் அனைத்தும் கலந்து உள்ளன. விஷவாயுக்கள் சுவாசிக்கும் போது அது நுரையீரல் மற்றும் உடல் செயல்பாடுகளை பாதிக்கின்றன. அதனால் அவற்றை தவிர்க்க கவனம் தேவை. கேள்வி: கார்பன் டை ஆக்சைடு மனிதர் மட்டுமே வெளியிட செய்கிறார்கள். மற்ற உயிரினங்கள், தாவரங்கள் மற்றும் செயற்கையாக கார்பன் டை ஆக்சைடு தயாரிக்க முடியுமா? இது மிகவும் நல்ல கேள்வியாகும். Carbon dioxide C O two என்பது மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் மட்டுமல்லாமல் இயற்கையிலும் செயற்கையாகவும் உருவாகும். இதை பொறுத்தவரை விளக்கம். மனிதர்கள் மற்றும் உயிரினங்கள். மனிதர்கள், மிருகங்கள் மற்றும் பிற உயிரினங்கள் மூச்சு கழிவாக கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றுகின்றன. மூச்சு செயல்முறையில் ஆக்சிஜன் செல்கள் பயன்படுத்தி ஆற்றலை உருவாக்கும் போது கழிவு போல கார்பன் டை ஆக்சைடு உருவாகிறது. இதனை நுரையீரலின் மூலமாக வெளியேற்றுகிறோம். தாவரங்கள் தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்தி ஆக்சிஜனை வெளியேற்றுகின்றன. ஆனால் இரவில் அல்லது ஒளி இல்லாத நேரத்தில் தாவரங்கள் தனது மூச்சு செயல்முறையில் கார்பன் டை ஆக்சைடையும் வெளியேற்றும். எனவே தாவரங்களும் சி ஓ டூ வெளியிடுகின்றன, ஆனால் மிகவும் குறைந்த அளவில். பிற உயிரினங்கள் பூச்சிகள், பால் சிவப்பு பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள் போன்ற எல்லா உயிரினமும் தங்கள் மூச்சு தேவைக்காக ஆக்சிஜனை பயன்படுத்தி கார்பன் டை ஆக்சைடை பிரித்து விடுகின்றன. இயற்கையாக கார்பன் டை ஆக்சைடு உருவாகும் வழிகள்: அகவை வெடிப்பு. பூமியின் உள்ளே இருக்கும் கார்பன் வளங்களை வெடிக்கும் போது C O two வெளியேறும். மரங்கள் அழுகுதல். இறந்த தாவரங்கள் மற்றும் உயிரினங்கள் அழுகும்போது கார்பன் டை ஆக்சைடு வெளிப்படுகிறது. அனல் படுத்தல். மரங்கள், நிலக்கரி போன்றவை எரிந்தால் அது C O two மற்றும் வெப்பத்தை வெளியிடும். செயற்கையாக C O two உருவாக்குவது. உலகளவில் மனித செயல்பாடுகள் எரிபொருள் எரிப்பால் C O two உற்பத்தியாகிறது. உற்பத்தி தொழில் தொழில்கள் சிமெண்ட் உற்பத்தி, எரிபொருள் எரிப்பு போன்றவை C O two உற்பத்தி செய்கின்றன. தொல்லியல் சில தொழில்முறை வேதியியல் செயல்முறைகள் சுண்ணாம்பு தயாரிப்பு C O two உருவாக்கும். கார்பன் டை ஆக்சைடு முக்கியத்துவத்தை அறிந்து கொள்வது. C O two என்பது பூமியின் வெப்பநிலை மற்றும் வளிமண்டலத்தின் நிலைத்தன்மையை கட்டுப்படுத்த ஒரு முக்கிய வாயு. ஆனால் அதிகப்படியான C O two உற்பத்தி குளோபல் வார்மிங் மற்றும் பருவநிலை மாற்றத்தை தூண்டுகிறது. சுருக்கமாக, மனிதர்கள் மட்டுமின்றி தாவரங்கள், பூஞ்சைகள் மற்றும் பசுமை இல்லாத உயிரினங்களும் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. இயற்கையிலும் செயற்கையிலும் C O two உருவாகும். மனித செயல்பாடில் மிக அதிக அளவு C O two உலகில் சேர்க்கப்படுகிறது. இது பசுமை வீட்டு செயல்திறனுக்கும் காரணமாக உள்ளது. கேள்வி: முதலில் ஆக்சிஜன் வந்ததா அல்லது கார்பன் டை ஆக்சைடு வந்ததா? இந்த கேள்வி மிகுந்த அறிவியல் ஆர்வத்தையும் ஆழமான சிந்தனையும் தேவை செய்கிறது. புவியின் வரலாற்றை பொறுத்து ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு இரண்டு துவக்க கட்டங்களில் மாறுபட்ட நேரங்களில் உருவாகிய முக்கியமான பாதைகளை கடந்து வந்தன. இதை தெளிவாக புரிந்து கொள்ள புவியின் ஆரம்ப காலத்தை எர்த் ஹிஸ்டரி ஆராய்வோம். புவியின் ஆரம்ப காலம். பூமி ஆரம்ப காலத்தில் சுமார் நாலு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் முன்பு இதன் வளிமண்டலம் மிகவும் மாறுபட்டது. அதில் முக்கியமாக carbon dioxide, C O two, methane C H four, ammonia N H three மற்றும் நீராவி வாட்டர் வேப்பர் அதிக அளவில் இருந்தன. ஆக்சிஜன் ஓ டூ வளிமண்டலத்தில் இல்லை. இது மிகுந்த வெப்பமான வெப்பமான சூழல். முதலில் கார்பன் டை ஆக்சைடு வந்தது. புவி உருவான பின்னர் அகவை வெடிப்புகள் மூலம் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற வாயுக்கள் வெளியேறின. வளிமண்டலத்தின் பெரும்பகுதி கார்பன் டை ஆக்சைடால் நிரம்பி இருந்தது. ஆக்சிஜன் எப்போது வந்தது? ஆக்சிஜன் வரலாறு புவியில் உள்ள நீல பச்சை சகாப்தம் கிரீன் ஆக்சிடேஷன் ஈவெண்ட் என்று அழைக்கப்படும் ஒரு முக்கிய நிகழ்வுடன் தொடங்குகிறது. சுமார் ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் ஆண்டுகள் முன்பு பசுமை நீரிழிவு பாக்டீரியாக்கள் முதன் முதலில் ஒளி சேர்க்கை செயல்முறை மூலம் கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்தி ஆக்சிஜனை உருவாக்கின. இந்த ஆக்சிஜன் தொடக்கத்தில் கடல் நீரில் கரைந்து பின்னர் அது வளிமண்டலத்தில் வெளியேறியது. சரியாக எது முதலில்? கார்பன் டை ஆக்சைடு புவியின் ஆரம்பத்தில் இருந்தது. ஆக்சிஜன் புவியின் வரலாற்றில் மிகவும் பின்னர் தோன்றியது. பசுமை நீரிழிவு உயிரினங்கள் ஒளி சேர்க்கை செயல்முறையின் மூலம். வளிமண்டல மாற்றங்கள். ஆரம்பகால வளிமண்டலத்தில் C O two அதிகமாக இருந்தது. பசுமை உயிரினங்கள் வளர்ந்து ஆக்சிஜன் அளவு அதிகரித்தது. நவீன வளிமண்டலத்தில் நைட்ரஜன் எழுபத்தெட்டு சதவீதம் மற்றும் ஆக்சிஜன் இருபத்தோரு சதவீதம் முக்கிய கூறுகளாக உள்ளன. C O two மிகவும் குறைந்த அளவிலே உள்ளது, சுமார் ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு சதவீதம். சுருக்கமாக கார்பன் டை ஆக்சைடை முதலில் வந்தது, ஏனெனில் அது புவியின் ஆரம்ப காலத்தில் அகவெடிப்புகளால் வெளியேறியது. ஆக்சிஜன் பின்னர் பசுமை உயிரினங்கள் மூலம் உருவாக்கப்பட்ட வளிமண்டலத்தில் சேர்க்கப்பட்டது. இது புவியியல் உயிரினங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலையின் ஒரு அற்புதமான உதாரணமாகும்.
கேள்வி: தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும், சரியா? ஆம், தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடு C O two வெளியிடுகின்றன. ஆனால் அது அவர்களின் வாழ்க்கை செயல்பாட்டின் ஒரு பகுதியாக மட்டுமே நிகழ்கிறது. இதை தெளிவாக புரிந்து கொள்ள தாவரங்களின் முக்கிய செயல்முறைகளை ஆராய்வோம். ஒளிச்சேர்க்கை பயன்படுத்துதல். தாவரங்கள் காலை மற்றும் மாலையில் ஒளி வெளிச்சம் உள்ளபோது ஒளிச்சேர்க்கை செயல்முறையின் மூலம் கார்பன் டை ஆக்சைடை காற்றிலிருந்து உறிஞ்சி அதை குளுக்கோஸ்களாக மாற்றுகின்றன. இந்த செயல்முறையின் carbon dioxide C O two நீர் H two O glucose C six H twelve O six plus oxygen O two. இதனால் தாவரங்கள் ஆக்சிஜனை வெளியேற்றுகின்றன. மூச்சு விடுதல், C O two வெளியீடு. ஒளிச்சேர்க்கை மட்டுமின்றி தாவரங்களும் மூச்சு விடுதல் தேவையானது. மூச்சு விடுதல் என்பது தாவரங்கள் செல் நிலை ஆற்றலை பெறுவதற்காக குளுக்கோஸை உடைத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றும் முறை. குளுக்கோஸ், ஆக்சிஜன், எரிசக்தி, கார்பன் டை ஆக்சைடு. இதன் மூலம் தாவரங்கள் சிறிது அளவில் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றுகின்றன. இரவில் என்ன நடக்கிறது? இரவில் அல்லது வெளிச்சம் இல்லாத போது ஒளி சேர்க்கை நடைபெறாது. ஆனால் மூச்சு விடுதல் செயல்முறை தொடர்ந்து நடக்கும். இதனால் இரவில் தாவரங்கள் குறைந்த அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றின. ஏனெனில் அவர்கள் அதை கட்டாயமாக எரிசக்தி பெறுவதற்காக செய்கிறார்கள். தாவரங்கள் C O two வெளியிடுவதை பற்றி உண்மைகள். தாவரங்கள் நாள் முழுவதும் C O two வெளியே வெளியேற்றுகின்றன. ஆனால் நேரம், வெளிச்சம் மற்றும் அவற்றின் செயல்முறை அடிப்படையில் அளவு மாறும். ஒளி சேர்க்கை அதிகமாக நடப்பதால் தாவரங்கள் அதிக அளவில் C O two பயன்படுத்தி அதற்கு பதிலாக ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. இரவில் ஒளிச்சேர்க்கை இல்லாததால் தாவரங்கள் மூச்சு விடுவதன் மூலம் சிறிது C O two வெளியிடுகின்றன. சுருக்கமாக தாவரங்கள் C O two பயன்படுத்தி ஆக்சிஜனை வெளியேற்றுகின்றன, ஒளிச்சேர்க்கை. ஆனால் இரவில் தாவரங்கள் C O two வெளியிடுகின்றன, மூச்சு விடுதல். தாவரங்கள் அதிக அளவு ஆக்சிஜனை வெளியேற்றுவதால் அவர்கள் சுற்றுச்சூழலுக்கு மிகவும் முக்கியமானவை. தாவரங்கள் C O two வெளியிடுவது இயற்கை மற்றும் குறைந்த அளவில் மட்டுமே நடக்கிறது. இது தாவரங்கள் சுற்றுச்சூழலின் கார்பன் சுழற்சியில் ஒரு முக்கிய பங்கு வகி பங்கு வகிக்க செய்கிறது. அப்படியானால் மனிதர்கள் ஆக்சிஜனை வெளியிட செய்வார்களா? நல்ல கேள்வி. அப்படியானால் மனிதர்கள் ஆக்சிஜனை வெளியிட செய்வார்களா? மனிதர்கள் ஆக்சிஜனை வெளியிடுவது இல்லை. ஏனெனில் அவர்கள் உடலின் செயல்முறை ஆக்சிஜனை உட்கொண்டு அதை எரிசக்தி உற்பத்தி செய்ய பயன்படுத்தி கார்பன் டை ஆக்சைடாக மாற்றி வெளியேற்றுவதாக வடிவமைக்கப்பட்டது. இதை அறிவியல் ரீதியாக விளக்குகிறேன். மனிதர் மூச்சு செயல்முறை. மனிதர் மூச்சு எடுக்கும்போது காற்றிலிருந்து ஆக்சிஜன் உட்கொள்கிறார்கள். இந்த ஆக்சிஜன் ரத்தத்தின் மூலம் செல்களுக்கு அனுப்பப்படுகிறது. செல்களில் ஆக்சிஜன் மற்றும் குளுக்கோஸ் ஒன்றிணைந்து ஆற்றலை உருவாக்கும். முடிவில் என்ன வெளியேறும்? மனிதன் மூச்சையை வெளியே விடும்போது கார்பன் டை ஆக்சைடு C O two மற்றும் சிறிதளவு நீராவி வாட்டர் வேப்பர் உடலிருந்து வெளியேறுகிறது. ஆக்சிஜன் உட்கொள்ளப்படுகிறது. ஆனால் அது முழுவதும் செல்களில் பயன்படுத்தப்படு படுத்தப்பட்டு விடுகிறது. ஆகவே மனிதர்கள் அல்ல பிற விலங்குகள் ஆக்சிஜன் வெளியேற முடியாது. தாவரங்களும் மனிதர்களும் எவ்வாறு மாறுபடுகிறார்கள்?
தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் மூலம் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி அதனை குளுக்கோஸாக உருவாக்கி பயன்படுத்தி ஆக்சிஜன் வெளியேற்றின. அவர்கள் ஆக்சிஜனை வெளியேற்றக்கூடிய ஒரே உயிரினங்கள் மனிதர்கள். மனிதருக்கு அப்படி எந்த செயல்முறை இல்லை. ஆகவே நாம் ஆக்சிஜன் உட்கொண்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றுகிறோம். மனிதர்கள் ஆக்சிஜன் வெளியேற்ற செய்வது சாத்தியமா? இல்லை. மனித உடலில் அமைப்பு சைக்காலஜி இப்படியாக வேலை செய்யாது. நாம் ஆக்சிஜன் பயன்படுத்த மட்டுமே சாத்தியம். ஆக்சிஜனை உருவாக்க அல்லது வெளியேற்ற மனிதர்களால் இயலாது. சுருக்கமாக மனிதர் ஆக்சிஜன் உட்கொண்டு அதை செல்களை பயன்படுத்தாது. மனிதர்கள் ஆக்சிஜனை உருவாக்க அல்லது வெளியேற்ற முடியாது. ஆகவே தாவரங்கள் தான் ஆக்சிஜனை வெளியேற்றும் முக்கியமான வாழ் உயிரினங்கள். தாவரங்கள் மற்றும் மனிதர்களின் இதை இந்த பரஸ்பர தொடர்பின் பூமி உயிர் குழி குழாயின் சமநிலையை சரியாக வைத்திருக்க உதவுகிறது. கேள்வி: பல பேர் உயிர் காப்பாற்ற மனிதர்கள் வாய் வைத்து மூச்சு கொடுப்பார்கள். இந்த சம்பவத்தை என்னவென்று சொல்வது? மனிதர்கள் ஆக்சிஜனை வெளியிடுவது என்று சொல்வது நியாயமா? மனிதர்கள் ஒருவரின் உயிரை காப்பாற்றுவதற்காக வாய் மூலம் மூச்சு வழங்கும் இந்த செயல் மற்றொருவருக்கு மூச்சு கொடுப்பது அல்லது தொழில்முறை மருத்துவ மருத்தியல் மூச்சு காப்பாற்ற செயல் என்று அழைக்கப்படுகிறது. இது மூச்சு திணறல் அல்லது சுவாச இன்மை ஏற்பட்டுள்ள ஒருவருக்கு அடிக்கடி பின்பற்றப்படும் மீட்பு செயலாகும். இந்த செயலை எப்படி வேலை செய்கிறது? மனிதர் சுவாசிக்கும் காற்றில் இருபத்தோரு சதவீதம் ஆக்சிஜன் உள்ளது. ஆனால் மூச்சு வெளியேற்றும் போது கூட காற்றில் சுமார் பதினாறு சதவீதம் ஆக்சிஜன் இருக்கும். ஏனெனில் உடல் முழு ஆக்சிஜனை பயன்படுத்த விடா பயன்படுத்தாது. இந்த மீதமுள்ள ஆக்சிஜனை துணையாக மற்றொருவருக்கு வழங்க வாய் மூலம் மூச்சு கொடுப்பதை பயன்படுத்துகிறோம். மூச்சு கொடுப்பது எந்த சூழலில் பயன்படுத்தப்படும்? மூச்சு திணறல் அல்லது சுவாசமின்மை. ஒரு மூச்சு திணறலுக்கோ அல்லது அவர்களுக்கு சுவாசமின்மைக்கோ பதிலாக மூச்சு கொடுப்பது மூலம் ஆக்சிஜன் அவர்கள் உடலுக்குள் அனுப்புகிறது. மாரடைப்பு. மாரடைப்பு ஏற்படுகிற இந்த செயல் உடனடியாக ஆக்சிஜன் வழங்க உதவும். நீர் மூழ்கல். நீரில் மூழ்கிய நுரையீரல் காற்றில்லாத நிலைமையில் இருப்பின் மூச்சு கொடுப்பது அவசியம். இந்த செயலை செய்யும் முறை சிபிஆர் உடன் இணைந்து மூச்சு காப்பாற்ற செயல் பொதுவாக சிபிஆர் என்ற நடைமுறையுடன் சேர்ந்து பயன்படுத்தப்பது பயன்படுத்தப்படுகிறது. முப்பது முறை மார்பு அழுத்தங்கள் செய்யும் பிறகு இரண்டு முறை வாய் மூலமும் மூச்சு கொடுக்கப்படும். சிறப்பு குறிப்புகள். மருத்துவ பயிற்சி. இந்த செயலை செய்யும் போது தரமான பயிற்சி அவசியம். ஏனெனில் தவறாக செய்வது பாதிக்கக்கூடும். முகக்கவசம். நேரடி உடலுறவை தவிர்க்கவும். பாதுகாப்பிற்காக முகக்கவசங்கள் பயன்படுத்தலாம். சுருக்கமாக இதை மூச்சு காப்பாற்றல் செயல் அல்லது மறு மூச்சு கொடுப்பு என அழைக்கலாம். இது பசுமை மருத்துவத்தின் முக்கியமான பண்பாக உள்ளது. சுவாசமின்மை ஏற்பட்டவர் சுவாசிக்க செய்ய ஆக்சிஜன் அவர்கள் நுரையீரலுக்கு வழங்க இது பயன்படுகிறது. சரியான முறை செய்யப்படும் போது இது உயிரை காப்பாற்றும் அதிரடி நடவடிக்கையாகும்.
கேள்வி: மனிதர்கள் ஆக்சிஜனை வெளியிட மாட்டார்கள் என்று நீங்கள் சொன்னது தற்போது தவறாக இருக்கு இந்த பதில் மூலம். நீங்கள் சொல்வது சரி. இப்போது நாம் ஆராய்ந்து வருவதால் சரியான விளக்கத்தை வழங்க விரும்புகிறேன். மனிதர்கள் ஆக்சிஜனை வெளியிட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் சுவாசித்துவிட்டு வெளியேற்றும் காற்றில் சிறிதளவு ஆக்சிஜன் இருக்கிறது. இதனால் சில நேரங்களில் மீட்பு செயல்களில் அவர்கள் வெளியேற்றும் காற்று பயனுள்ளதாக இருக்கும். மனிதர்கள் வெளியேற்றும் காற்றில் என்ன இருக்கிறது? மனிதர்கள் காற்றை சுவாசிக்கும் போது அதில் இருபத்தோரு சதவீதம் ஆக்சிஜன், எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன், ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். மூச்சு எடுக்கும் போது உடல் ஆக்சிஜனை பயன்படுத்தி ஆற்றலாக்கம் செய்கிறது. சுமார் நாலிலிருந்து ஐந்து சதவீதம் ஆக்சிஜன் உடலால் பயன்படுத்தப்படுகிறது. மூச்சு வெளியேற்றும் காற்றில் பதினாறு சதவீதம் ஆக்சிஜன், நாலு சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு, மீதம் நைட்ரஜன் இருக்கும். அதனால் வெளிப்படையாக மனிதர்கள் ஆக்சிஜனை வெளியிடுவதாக சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் மூச்சில் பயன்படுத்தாத ஆக்சிஜனும் இருக்கிறது. முன்பு கூறிய பிழை, மனிதன் நேரடியாக ஆக்சிஜனை உருவாக்கி வெளியிடுவதில்லை. அவர்கள் மூச்சு சுழற்சியின் விளைவாக சிறிதளவு பயன்படுத்தப்படாத ஆக்சிஜன் மீதமாக வெளியேறும். ஆனால் தாவரங்கள் மட்டுமே ஆக்சிஜனை உருவாக்கி வெளியேற்றும் தன்மை கொண்டவை. நன்றி.
இந்த பாட்காஸ்ட் ஒரு தனித்துவமான அனுபவமாக இருக்கும். கேள்வியும் நானே, பதிலும் நானே என்ற வடிவத்தில் வாழ்க்கையின் பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து உங்களுடன் பகிர்கிறேன். மனதை தூண்டும் கேள்விகளும் வாழ்க்கையை மாற்றும் பதில்களும் இங்கு காத்திருக்கின்றன. வாருங்கள், ஜட் ஏ பாஸ் பாட்காஸ்டில் உங்களது மனதை புதிய பாதைக்கு வழிநடத்துங்கள். இன்று பேசப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் மனதை தூண்டும் கேள்விகளுக்கு விடைகள் தேடும் முயற்சியில் இது ஒரு சிறிய முயற்சி. வரும் போட்காஸ்டில் மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகள் காத்திருக்கின்றன. நீங்கள் கேள்வி கேட்கவும் விடை தேடவும் ஜட் ஏ உடன் இணைந்திருங்கள். வாழ்க நல்வாழ்வு.